வழக்கமா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து எல்லாருமே பேசுவாங்க. இப்போ நீங்க பேசுறீங்க, உங்களை போன்ற நிறைய பேர் பேசுவாங்க. இதுல புலனாய்வு செய்யக்கூடியவர், பயங்கரமா புலனாய்வு பத்திரிகையும் நடத்தக்கூடியவர் நக்கீரன் பத்திரிகையுடைய ஆசிரியர் திரு கோபால் அவர்கள்.
இவன் அல்ல கைப்பா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
பல விஷயங்கள்ல வந்து அவருடைய இது பயங்கரமான புலனாய்வா இருந்திருக்குது.
ஆமா. ம்.
அதோடைய எந்த ஊடகத்திலுமே வராத செய்திகள்ல அவர் பேசுவார்.
என்ன பெரிய புலனாய்வு? நான் என்ன கேட்குறேன், என்ன பெரிய புலனாய்வு? எல்லாத்தையும் பார்த்தா மாதிரி பேச வேண்டியது தான். நீ நடத்துறது ஒரு மஞ்சள் பத்திரிக்கை, இல்லை என்ன பெரிய புலனாய்வு பிடுங்கி கிழிச்சிட்ட?
இல்லை, அப்படிதானே அவர் இதுக்கு முன்னாடிலாம் கடந்த காலங்கள்லாம் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அப்படி அவ்வளோ இதாக சொல்லுவார்.
ஆமாம், ஒரு தோரணையெல்லாம் பார்த்துருப்பீங்களே அப்படியே.
அதாவது எந்த ஊடகத்திலும்
அதாவது என்னென்னா இந்த விஷயத்தில் என்ன ஆயிருக்குன்னா அப்படின்னு வந்து
ஏய், நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், கஞ்சா கசுக்கிற மாதிரி இப்படி கையை கசிட்டு என்ன விஷயம்? இது என்னுடைய மேனரிசம். அட என்ன மேனரிசம்?
அப்படியே இவன் தான் பக்கத்துலேயே இருந்து பார்த்தா மாதிரி. இந்த பொள்ளாச்சி விவகாரம் நடந்த பொழுதெல்லாம் இவன் தான் அந்த பெட்டுக்கிட்ட இருந்து விளக்கு பிடிச்சி பார்த்தா மாதிரி இவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணான் எல்லாத்தையும்.
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
இவன் தான் அந்த பெட்டுக்கிட்ட இருந்து விளக்கு பிடிச்சி பார்த்தா மாதிரி இவன் வந்து
இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி சிபிஐல கொடுத்தோம்னா எனக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும்னே.
ஆனா இந்த விவகாரத்துல ஏன் அவர் வந்து வாய் திறக்கவே இல்லை, எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லி அவரை தேடிட்டு இருக்கிறாங்க. நக்கீரன் கோபால் எங்கப்பா,
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல.
ஏதாவது எதுவாக இருந்தாலும் பேசுவாரு அப்படின்னு.
என்ன இப்போ படி அளக்கிற எசமா கோச்சிக்க மாட்டாரா? அவர் எங்கே தேடிட்டு இருக்காங்கன்னா போய் மீசைக்கு டை அடிக்க போயிருப்பான் எங்கேயாவது. அவன் கேட்டிருப்பான் டை அடிக்க பார்த்தவன், உனக்கெல்லாம் எதுக்குடா மீசைன்னு கேட்டிருப்பான்.
எங்க மீசன்னு இருந்தா டை அடிக்கிறத
அதான் சொல்கிறேன், உனக்கெல்லாம் எதுக்குடா மீசைன்னு கேட்டிருப்பான். நீ எல்லாம் ஒரு ஆள், இன்னும் பச்சையாக கெட்ட வார்த்தையில் திட்டணும்னாக்க நீ எல்லாம் ஒரு ஆளு கருணாநிதி, உனக்கெல்லாம் ஒரு மீச கருணாநிதி தேவையான்னு கேட்டிருப்பான்.
அவங்களுடைய திமுக சார்பு நிலைப்பாடு அவர்களுக்கு இருக்கிறதுனாலதான் இந்த விஷயத்துல அவங்க அமைதி காக்குறாங்க.
திமுக சார்பு நிலைப்பாடு இல்லை, இவன் திமுகவுடைய அல்லக்கை. என்ன திமுக சார்பு நிலைப்பாடு?
தப்பு, பெரிய தப்பு பண்ணிட்டோமே. 2 வருஷமா இவனை முதல்ல வரவிடாமல் அப்பயே அடிச்சிருந்துருக்கணுங்கிற.
டேய் கோபால் பையா, சைலண்டா.
ஒரு மூத்த பத்திரிகையாளர்,
இருந்துட்டு போட்டோமே, என்ன மூத்த பத்திரிகையாளர் பீத்த பத்திரிகையாளர்? நீ நடத்துறதே ஒரு பத்திரிகை இல்லைன்ற நான் அப்புறம் தானே நீ மூத்த பத்திரிகையாளர். நீ நடத்துறது ஒரு மஞ்ச பத்திரிகை.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
உன் பத்திரிகையை படிக்கிறதும் ஒன்று தான், சரோஜாதேவி புத்தகத்தை படிக்கிறதும் ஒன்று தான். இதில் என்ன பெரிய மூத்த பத்திரிகையாளர் பீத்த பத்திரிகையாளர்?
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
உனக்கும் நேர்மைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
எதிர்கட்சிகள் அரசியல் செய்கின்றன, இதை வைத்து உண்மையான அக்கறை இருக்கிற மாதிரி தெரியல, ஏதோ ஒன்று கிடைச்சிருச்சு அப்படின்றதுக்காக பிடிச்சி இதையே வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
ம் ம்
அது
திமுக மேல பழி சுமத்துறதுக்கும் விஜயை காப்பாத்துறதுக்கும் இதை ஒரு வாய்ப்பா பாஜக கருதுகிறது.
எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் என்ன அவிகளா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அரசியல் கட்சிகள் என்ன அவியலா பண்ணும்?
stalin உடைய அதே பொன்மொழிகள் இல்லையா, அரசியல் செய்யாமல் அவியலா பண்ணணும்னு நான் கேட்குறேன்.
அரசியல் பண்ணாம அவியல் பண்றாங்க.
இப்போ என்ன அவியலா பண்ண முடியும்? மாறாக நீ ஆட்சியில் வந்து உட்காந்துக்கிட்டு அவியல் தான் கிண்டிக்கிட்டு இருக்க.
நான் யாரு? அம்பி, அறுசுவை அம்பி, the king of taste. உங்களுக்கு முன்னாடி மத்தவெல்லாம் வேஸ்ட். வாசிச்சது போதும்.
2
நீ என்ன கேட்டிவிட்ட ஆட்சியில் உட்காந்து இந்த 3.5 ஆண்டுகள் என்ன கிழிச்சிவிட்ட? நீ அவியல் தான் கிண்டிக்கிட்டு இருக்க.
என்ன கொடுமை சரவணன்.
நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி வழக்கு பதியப்பட்டிருப்பதாகவும்,
அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? இங்கே யாருமே எதிர்கேள்வி கேட்கக்கூடாது. அதுவும் முக்கியமாக இளைஞர்கள் கேட்கவே கூடாது. அப்போ கேட்டுவிட்டால் இனியும் நீ கேட்கக்கூடாது என்கிற அளவுக்கு நீங்கள் வழக்குகளை பாய்ச்சுவீங்க.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
அந்த வீடியோவை வச்சு அவங்களெல்லாம் அடையாளம் காண தேடிட்டு இருக்கிறதாகவும் செய்திகள் மூலமாக கேள்விப்படுறோம். அது நற்பெயருக்கு களங்கம்னா யாருடைய நற்பெயர்? நீங்க
நீ நடத்தி கொண்டிருக்கிறது ஒரு குப்பை ஆட்சி என்பதுதான் உனக்கு இருக்கக்கூடிய பெயர். இந்த பெயருக்கு என்ன களங்கத்தை ஏற்படுத்திட முடியும்? இந்த ஆட்சியில தான் மகளிர் அணியுடைய கூட்டத்தில் பெண் காவல் அதிகாரியின் இடுப்பையே கிள்ளக்கூடிய அளவிற்கு இங்கே கட்சிக்காரங்க வருவாங்க. அவர்கள் சுதந்திரமாக அலையலாம்.
இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன்.
சரியா? அப்போ நம்முடைய கேள்வி இங்கே என்ன வருது? குழந்தை, பருவப்பெண், பாட்டி, இப்படி யாருக்குமே இங்கே வந்து பாதுகாப்பு கிடையாதுன்ற ஒரு சூழல். ஒன்று உன் கட்சிக்காரன் துன்புறுத்துவான், இல்லை நீ துன்புறுத்துவ.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா? இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
அவர் வெளியில வந்து சில கேள்விகளை எழுப்புறார். அதில் மிக முக்கியமான கேள்வி,
அந்த 3 டேபிளில் இன்றைக்கு கிட்டத்தட்ட 39 பேர் இறந்ததை எப்படி உடற்கூறு செய்யும்?
அந்த மார்ச்சில் இருக்கக்கூடிய டேபிளோட எண்ணிக்கை 3. அந்த டேபிள் 3 தான் இருக்குது. 39 உடல்களை நீங்கள் எப்படி பிரேத பரிசோதனை எப்படி முடிச்சிங்க?
அதிகாலை 1:45 மணிக்கு முதல் உடற்கூராய்வு துவங்கப்பட்டு 28/9/2025 அன்று மதியம் 1:10 மணி அளவில் 39வது உடற்கூராய்வு முடிவுற்றது.
உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் கேட்டிருப்பது, அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யறக்கே ரெண்டே ரெண்டு டேபிள் தானே இருக்கு, அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொல்லி இருக்கக்கூடிய டைம் எதுவும் மேட்ச் ஆகலையே. அதை மறைப்பதற்காக இன்னைக்கு முதலமைச்சர் சட்டப்பேரவையில இவர் புதுசா ஒண்ணு கொண்டு வர்றார். 24 மருத்துவர்கள் தலைமை அப்படின்னு புதுசா ஒண்ணு சொல்றார்.
அங்கு இருக்கின்றது முதல்ல இங்கே அமைச்சர் சொன்னதை பார்த்தா 3 டேபிள் தான் இருக்குன்னு சொல்கிறார். 3 டேபிளில் 1:45 மணியிலிருந்து நான் 8 மணிக்கு போகும்போது 31 பேர் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு விட்டது. ஆக ஒரு உடற்கூறு ஆய்வு செய்வதென்றால்
அந்த மார்ச்சில் அந்த குறிப்பிட்ட கரூர் அரசு மருத்துவமனையில் இருந்த அந்த குறிப்பிட்ட மார்ச்சில் இருந்தது மொத்தம் 3 டேபிள். 3 டேபிளையும் முழுமையாக நீங்கள் இயக்கினா கூட ஒரு உடலை வெளியே கொண்டு வரதுக்கு 4 மணி நேரம். அதற்கடுத்து அந்த இடத்த முழுமையாக தயார்படுத்துறதுக்கு, அதாவது அடுத்த உடலை நீங்கள் பிரேத பரிசோதனை பண்ணுறதுக்கு தயார் பண்ணுறதுக்கு அந்த இடத்த முழுமையாக க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு சுமார் 2 மணி நேரம் ஆகும்.
அப்படி இருக்கின்ற பொழுது 31 பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்கூறு செய்ய முடியும் என்ற, ஆக இதையெல்லாம் ஒரு டிராமாவாக ஒரு நாடகமாக இந்த அரசாங்கம் அரங்கேற்றுகிறது. உண்மை சம்பவத்தை மறைப்பதற்காக இந்த அரசு எடுத்த நாடகம்தான் என்பது தெரிய வெட்ட வெளிச்சமாக.
இப்படி சொல்லும்போது நீங்க அடுத்த 3 மணி நேரம் 4 மணி நேரம் ரொம்ப வேகமா வேலை பார்க்கறது இல்லையா? அரசு தரப்பின் மீது மிகப்பெரிய சந்தேகங்களை மக்கள் மத்தியில் விதைக்க தான் செய்யும். இதுக்கு நீங்க தான் பொறுப்பாளி. வேக வேகமா முடிச்சு அந்த எரியூட்டும் சடங்குகள் எல்லாத்தையும் முடிக்கின்ற வேகம் இருக்குல்ல, அது எங்கேருந்து இவ்வளோ வேகமா வருது? இந்த வேகம் தான் பல இடங்களில் சந்தேகங்களை உருவாக்குது.
காலையில் 7 மணிக்கு எடப்பாடி பழனிசாமி வர்றாரு. வரும்போது ஒரு பாடி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் வேகமாக போஸ்ட்மார்ட்டம்.
ஏன் சார் இருக்கிறதுனால என்ன ஆகிட போகுது?
அவர் பாடிக்கு மாலை போட்டு பேர் தட்டிக்கிட்டு போயிடக்கூடாது. அவர் வரும்போது மார்ச்சோரியை கூட்டி சுத்தம் பண்ணியிருக்கணும். இதுதான்ப்பா இன்ஸ்ட்ரக்ஷன். ஒரு மணி நேரத்தில் எல்லா போஸ்ட்மார்ட்டம் முடிச்சிருக்காங்கப்பா. கரூரில் ஒரு சுடுகாடு தான் இருக்குது. ஒவ்வொரு தடவை 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க திமுக. இப்போ தான் கேட்குறேன், எல்லா குடும்பத்துக்கும் கையில் 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணி இதில் ஏற்று போ, கூடவே ஆள் போயிருக்காங்க. கரூர் தாண்டி நாமக்கல் மாவட்டத்தில் சுடுகாடு அங்கெல்லாம் போய் எரிச்சிருக்காங்க. 6 மணிக்கு எல்லா பாடியும் எரிச்சாங்க. வில்சன் சொல்றாரு, பாடியை கொடுங்க பாடியை கொடுங்கன்னு கதறினாங்கன்னு. இன்னைக்கு வசதி வந்து விட்டது, எலக்ட்ரிக் பாக்ஸ் வந்துருச்சு. 2 நாள் வைக்கலாம், 3 நாள் வைக்கலாம். எதுக்கு அவ்வளோ அவசரமாக எதுக்கு எரிக்க போகிறோம் சொல்லு?
திரு RS Bharathi சொல்றாரு விஜய் பிண அரசியல் பண்றாருன்னு.
இது என்னம்மா அப்போ என்னது இது? இது யாருமே இந்த கோணத்தில் யோசிக்கல, தெரியுதா? நைட்டு 8 மணிக்கு நடக்குது, விடிகாத்தால 2 மணிக்கு பாடியை ஒப்படைக்கிறீங்க. 6 மணிக்கு ஏன் எரிக்க போகிறாங்க? மின்மயானத்தில் உங்கள் வீட்டில் உன் புள்ள இறந்துருக்குன்னு வச்சுக்கோ. மின்மயானம் வந்து பக்கத்து மாவட்டத்தில், கரூர்லேருந்து பக்கத்து மாவட்டத்தில் நாமக்கல்ல இருக்குது. அந்த இடம்லாம் உனக்கு எப்படிப்பா தெரியும்? யாருப்பா உனக்கு கூட்டின்னு போகிறது கரெக்டா? உங்கள் ஊரில் உனக்குன்னு ஒரு சுடுகாடு இருக்குது, ரைட்டா? அதை விட்டு என் பக்கத்து ஊருக்கு போகிறேன். நாமக்கல்லில் இருக்கக்கூடிய வேலூரில் உள்ள சுடுகாட்டில் ஏன் சென்று பிணத்தை எரித்தார்கள்? சிம்பிளாக சொல்லு, நமக்கே தோன்றது தானே. ஏன் எல்லாரும் விடிகாத்தால விடிகிறதுக்கு முன்னாடி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஏன் 41 பேரும் ஏன் பிணங்களை எரித்தார்கள்? இதைத்தான் சிபிஐ முதலில் கையில் எடுக்க போகிறது என்று சொல்கிறார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.